வணக்கம். இந்தியாவோட பிரதமராக மோடி வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்தியா உலக அரங்கில் மிகப்பெரிய அளவில் மதிப்பு மரியாதையோடு இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோடி பிரதமராக வந்தார். அந்த பத்தாண்டு காலத்தில் இந்தியாவோட ஒட்டுமொத்த மதிப்பு மரியாதையும் சீர்குலைச்சு அதை சின்னாபின்னமாக்கி மிகப்பெரிய அளவில் அவமானத்துக்கு உட்படுத்துனது யாருன்னு கேட்டால் அது இந்த நரேந்திர மோடி தான். ஏன்னா பலவிதமான விஷயங்களை வந்து அடுக்கிட்டே போகலாம். ஏன்னா மோடியால் வந்து இங்கே இந்தியாவுக்கு எந்த விதமான மதிப்பு மரியாதையும் தேடித்தர முடியலை. அவர் வந்து ஒரு நாடக நடிகர். நடிகர்களால் என்ன செய்ய முடியும்? யாராவது ஒருத்தன் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தோம்னா அதுக்கு உடல் அசைவு அப்புறமா உதட்டு அசைவு தான் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து இங்கே வந்து பிரதமராக இருந்ததுனால அவரால் உலக அரங்கில் எந்த பெருமையும் ஏற்படுத்த முடியலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இங்கே அமெரிக்காவுக்கு போகும்போது அங்கே எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள். அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் தடுமாறிக்கிட்டு அதை தவிர்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் மோடி வந்து ஓடி ஒளிஞ்சாப்புல. அதே மாதிரி இங்கே அமெரிக்காவுக்கு போன மோடியை கோ பேக் மோடி அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் சொல்கிற மாதிரியே அங்கேயும் என்ன பண்ணாங்கன்னா மோடியை வராதன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ட்ரக் வச்சு ஒட்டுமொத்த எல்லாருமே வந்து மோடியோட அயோக்கியத்தனத்தை ஃபுல்லாக உலக அரங்கில் போட்டு காட்டினாங்க. அதே நேரத்தில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் அங்கே உள்ள எம்பிக்கள்லாம் மோடி அங்கே வரக்கூடாது, அவர் வந்து இங்கே என்ன பேச போகிறாருன்னு சொல்லி அவர் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதே நேரத்தில் ரெண்டு எம்பிக்கள் அவர் வர்றதுனால அங்கே வராமலே போயிட்டாங்க. அப்போ உலக அரங்கில் இந்தியாவோட மதிப்பு மரியாதை மோடியால் மிகப்பெரிய அளவில் சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் வெட்ட வெளிச்சமாக நமக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ மோடி என்ன சொல்கிறாப்புலன்னா, உலக அளவில் வந்து மார்ட்டின் லூதர் கிங்கும் அதே மாதிரி நெல்சன் மண்டேலாவும் மிகப்பெரிய அளவில் பரவியிருக்காங்க, அவங்களோட பெருமைகள் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்கள விட மகாத்மா காந்தி மிகப்பெரியவர், அவருடைய அந்த பேரும் புகழும் வந்து உலக அரங்கில் போய் பரப்பணும், அது நான் இது வரைக்கும் நான் பல நாடுகளுக்கு சென்றதுக்கப்புறமா அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி மோடி சொல்கிறாப்புல. கண்டிப்பாக இந்த மகாத்மா காந்தியோட பேரை வந்து மோடி போய் பரப்பணுங்கிற எந்த அவசியமும் தேவையோ கிடையாது. காரணம் என்னென்னு கேட்டால், உலக அரங்கில் பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்டிஷார் ஆட்சி இருக்கும்போது அன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அகிம்சை வழியில் போராடின ஒரு மனிதர் யாருன்னு கேட்டால் உலகத்துக்கே தெரியும், அது காந்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட காந்தியோட பெருமையை போய் சிறுமைப்படுத்தக்கூடிய அளவில் மோடி வந்து இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால் ஒரு த தற்குறி தருதலையால் தான் இப்படி தான் பேச முடியும் அப்படின்னு சொல்லி ஊருக்குள்ளே சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இவரோட பேச்சும் இவரோட செயல்பாடும் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டால், மோடிக்கு எந்த விதமான அடிப்படை அறிவோ ஆதாரமோ எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு என்ன வந்துருச்சுன்னா தோல்வி பயம் வந்துருச்சு. தோல்வி பயம் வந்ததுனால என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு திரும்ப மனப்பிறழ்வு ஏற்பட்ட ஒரு மனிதனைப் போல மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு மனிதராக மாறினதுக்கு அப்புறமா இன்றைக்கு மகாத்மா காந்தியை பற்றி பேசுகிறதும், இஸ்லாமியர்களுக்கு நான் ஆதரவாக இருக்கிறேன் அப்படிங்கிற பேசுகிறதும், அதே மாதிரி நான் வந்து பயாலஜிக்கலாக பிறக்கலை, நான் வந்து யார் ஒரு அவதார புருஷன் அப்படிங்கிற மாதிரியான அந்த பேச்செல்லாம் இன்றைக்கு மோடியை வந்து மிகப்பெரிய அளவில் பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன பண்ண போகிறாருன்னா, நம்ம கன்னியாகுமரியில் வந்துட்டு அங்கே தியானம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து தியானம் பண்ணுறதுக்கு யார் விவேகானந்தர் பாறையில் வந்து உட்கார்ந்து விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் பண்ண போகிறேன், மூன்று நாள் தியானம் பண்ண போகிறேன். ஏன்னா விவேகானந்தருக்கு பேரே நரேந்திரர். அவர் வந்து என்ன பண்ணார், இங்கே வந்து தியானம் பண்ணார். அதே இடத்துல தானும் போய் இங்கே போய் தியானம் பண்ணி உலக அரங்கில் இவரோட பேரும் புகழும் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு தெரியணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் நினச்சிக்கிறாரு. கண்டிப்பாக விவேகானந்தர் வந்து ஒரு விஷயத்தில் இப்போ அவர் வந்து என்ன பண்ணார், தியானம் பண்ணார். ஆனால் மோடி வந்து அப்படிப்பட்ட மனிதர் கிடையாது. இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய அளவில் எதிரியாக ஒவ்வொரு மனுஷனையும் சித்தரித்து அந்த மனிதர்களை இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு வேலையை பார்த்தவர் தான் இந்த மோடி. அப்படிப்பட்ட இந்த மனிதர் வந்து இன்றைக்கு என்ன பண்ணுறாப்புல, அங்கே போய் நின்றுக்கிட்டு நானும் வந்து என்ன பண்ண போகிறேன், தியானம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஏற்கனவே கேதார்நாத் அப்படிங்கிற அந்த பகுதியில் போய் போர்வை மூடிக்கிட்டு அப்படியே எல்லாம் தியானம் பண்ணுற மாதிரி நடித்து அங்கே இருக்கிற கேமராக்கள்லாம் வச்சு அதில் ஃபோட்டோ ஷூட் நடத்தி அதை வந்து வலைதளங்களில் அப்படியே பரப்பக்கூடிய ஒரு வேலையை க கடந்த காலத்தில் மோடி செஞ்சுருக்காரு அப்படின்னு தெரியும். அப்போ மோடியோட ம முக்கியமான இந்த நாடக நடிப்புகள்லாம் எதுக்காக வேணும்னா, அது வந்து ஒரு விதமான நோய் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த நோய் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த நோய் வந்து இன்றைக்கு அவரை தொத்திக்கிட்டு என்ன பண்ணதுக்கு விடாமல் அவரை துரத்திக்கிட்டு இருக்குது. அப்போ இதுக்கு முன்னாடி இந்த தேர்தல் பரப்புரையில் போய் மோடி என்ன பண்ணார்னா, அந்த சப்பாத்தி சுடுறது, அந்த இதெல்லாம் மாவெல்லாம் உருட்டுறது, அப்படிப்பட்ட இந்த வேலையெல்லாம் செஞ்சதை நம்ம பார்த்துருக்கோம். காரணம் என்னென்னு கேட்டால், ஒரு பிரதமருக்கு இவ்வளோ தூரம் கீழே இறங்கி இப்படிப்பட்ட ஒரு வேலையாக செய்யணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் பிரதமர் அப்படிங்கிற அடிப்படையில் இவர் வந்து மிகப்பெரிய மனிதரும் கிடையாது. அதனால் அவர் செஞ்சதை பற்றியும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் என்னென்னா, இன்றைக்கு இது வரைக்கும் இந்த இந்திய மண்ணில் நம்ம பிரதமராக இருந்து ஒட்டுமொத்த மக்களோட சொத்துக்கள் எல்லாத்தையும் வச்சு தனி விமானம், தனியாக வந்து பல லட்சங்களில் உடைகள், நம்மளை அப்படியே வந்து என்ன பண்ணுறதுக்கு அலங்கரிக்கிறதுக்கு வந்து மனிதர்கள், அதே மாதிரி பல லட்சங்களில் மணிக்கு ஒரு நேரம் அப்படிங்கிற மாதிரியான உடைகளை வாங்கி போட்டு அவர் தன்னை மிகப்பெரிய அளவில் ஒரு நடிகனாக தான் இன்றைக்கி முன்னிறுத்தி பலவித வேஷங்கள் போட்டிருக்காரு. இந்த பத்தாண்டு காலத்தில் மோடி போட்ட வேஷங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு, எண்ண முடியாத அளவுக்கு பல வேஷங்கள்லாம் போட்டிருக்காப்புல. அப்படிப்பட்ட ஒரு வேஷம் கடைசியாக இப்போ எங்கே போடுறாப்புலன்னா, நம்ம கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறையில் உட்காந்து நான் தியானம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு வேஷம் போடுறாப்புல. அப்போ காரணம் என்னன்னு கேட்டால், அந்த வாரணாசி தொகுதியில் இந்த காலகட்டத்தில் என்ன ஆகுது, தேர்தல் வருது. அதில் எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடணும், நம்ம அடுத்தால என்ன பண்ணிடணும், ஒரு பிர பிரதமராக ஆக முடியாட்டிலும் ஒரு எம்பியாவது ஆகணும் அப்படிங்கிற ஒரு குறைந்தபட்ச தேடல் வந்து யாருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது மோடிக்கு. காரணம் என்னென்னா, இது வரைக்கும் எல்லா விதமான சௌரியமாக வாழ்க்கை வாழ்ந்துட்டோம், இன்னுமே இதுக்கப்புறம் நம்ம எப்படி இந்த சௌரியத்தெல்லாம் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவருடைய நாடகம் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த நாடகத்துக்கு கண்டிப்பாக இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது ஒரு கூட்டணி, நம்ம இந்திய மக்களுக்கு ஆதரவு நிலையில் செயல்படக்கூடிய அந்த கூட்டணி மோடிக்கு தகுந்த அளவில் பாடம் புகட்டும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கருத்து கணிப்பாளர்கள் எல்லாருமே மோடி வந்து கண்டிப்பாக அடுத்தல பிரதமர் கிடையாது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் பிஜேபி அடுத்தால ஆட்சி அமைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னதுக்கப்புறம் மோடியால் எதையுமே செய்ய முடியாது. அடுத்தால கண்டிப்பாக ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அப்படிங்கிறனால மோடி பலவிதமான நாடகங்களை இங்கே அரங்கேற்றிக்கிட்டு இருக்காரு. அதனால் மக்களே, வருங்காலகட்டங்களில் நாம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தாலும் நாம் என்ன செய்யணும்னா, இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங் பரிவார் கூட்டங்கள் வந்து இந்த அரசு துறைகளில் உட்கார்ந்துக்கிட்டு என்னென்ன அயோக்கியத்தனங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு இந்த காலகட்டத்தில் தெரிஞ்சிருக்கு. இதை கடந்த காலகட்டங்கள்லையும் நம்ம நல்லா கவனிச்சிருக்கோம். இது வருங்காலத்தில் இல்லாமல் ஆக்கிறதுக்கு நாம் என்னென்ன வேலைகள் செய்யணும் அப்படிங்கிறத இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங் பரிவார கூட்டங்கள் யார் யாரெல்லாம் அவங்களுக்கு அரு அடிவரடியாக இந்த அரசு துறையில் இருக்காங்களோ அவங்கள களை எடுக்கக்கூடிய ஒரு வேலையை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடனும் செய்ய வேண்டும் என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.